மகா பெரியவா ஆராதனை தினமான இன்று மகா பெரியவா நமக்கு அருளிய சில எளிய தர்மங்களை தெரிந்து கொள்ளலாம். வீடுகளில் காலை மாலை தினசரி விளக்கு ஏற்ற வேண்டும். ஆண்கள் தீபத்தை சாந்தம் செய்யக்கூடாது. தீபத்தை வாயால் ஊதி அணைக்கக்கூடாது. வாயு பகவான் மீது எச்சில் படக்கூடாது. பெண்கள் தலைவிரித்து போடக்கூடாது. தினமும் ஆலயம் தரிசனம் செய்தால் நன்று. கோவிலை வலம் வருவது சிறந்தது. பசி என வருவோருக்கு உணவளித்தல் நன்று. பிச்சைக்காரனோ மாடோ பறவையோ நாயோ எதுவாக இருந்தாலும் அடித்து விரட்டாமல் நம்மால் முடிந்ததை கொடுக்க வேண்டும். வயதில் பெரியவர்களின் சொல்லுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். அவர்கள் வழியில் தர்மத்துடன் நடப்பது நல்லது. அவர்களை ரட்சிக்க வேண்டும். பசுமாடுகளை பேணி பாதுகாக்க வேண்டும். வயது முதிர்ந்த பசுக்களையும் பாதுகாக்க வேண்டும். காலையில் கோவிந்தனையும் மாலையில் சிவனையும் இரவில் தேவியையும் நினைத்தல் வேண்டும். இறை நாமத்தை எப்போதும் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். பெண்கள் கணவரிடம் விட்டு கொடுத்து போக வேண்டும். குலதெய்வ வழிபாடு முக்கியம். அனைவரும் அவரவர் குல வழக்கப்படி விபூதியோ திருமண்ணோ குங்குமமோ கண்டிப்பாக அணிய வேண்டும். இது மகா பெரியவா நமக்கு அருளிய சில எளிய தர்மங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.